Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, த ஓஜி parithabangal is back அப்படின்ற மாதிரி வந்துட்டு parithabangal டீம் வந்துட்டு பார்த்தோம்னா ஃபன்னி வீடியோஸ் அப்படின்றது இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு கிரியேட் பண்ணுவாங்க. பட் அட் the same டைம்ல வந்துட்டு இந்த சொசைட்டி இருக்கு இல்லையா, இந்த சமுதாயத்தில் வந்துட்டு ஏதாவது ஒரு ரொம்ப பெரிய பிரச்சனை அப்படின்றது நடக்குது அப்படின்னா அதுக்கும் வந்துட்டு இந்த வீடியோஸ் அப்படின்றத கிரியேட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா வடக்கன் parithabangal அப்படின்ற மாதிரியான வீடியோஸ்லாம் கிரியேட் பண்ணிட்டு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எக்கச்சக்கமா வந்துட்டு ட்ரோல் பண்ணப்பட்டாங்க. அதே நேரத்தில் விமர்சனங்களையும் சந்திச்சிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். கொண்டாடப்பட்ட நேரத்தில் அவங்களுக்கான விமர்சனங்கள் அப்படின்றது வரும். இப்போ அப்படி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா 2 நாளைக்கு முன்னாடி society parithabangal அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு கவின் இருக்கார் இல்லையா, கொல்லப்பட்ட கவினுக்கான பெஸ்ட் ட்ரிபியூட்டா இந்த வீடியோ இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுக்கு முன்னாடி நடந்த அஜித் கொலை வழக்குல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எக்கச்சக்கமான அரசியல்வாதிகளா இருந்தாலும் சரி, சினிமா பிரபலங்களா இருந்தாலும் சரி, வெளிப்படையாவே வந்துட்டு கண்டனம் அப்படின்றது தெரிவிச்சிருந்த சுச்சுவேஷன்ல கவினுக்கு அந்த மாதிரி வந்துட்டு பெரிய அளவிலான ஆதரவு அப்படின்றது கிடைக்கல அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவர் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பல வருஷமா ஒரு பொண்ணை லவ் பண்றாரு, ஒரு பொண்ணை வந்துட்டு காதலிக்கிறாரு, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. அப்படி இருக்கும்போது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவர் கொலை செய்யப்படுறாரு அப்படின்னே சொல்லலாம். இத்தனைக்குமே வந்துட்டு யூனிவர்சிட்டி கோல்டு மெடலிஸ்ட், அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா லட்சக்கணக்கில் சம்பளம், வெல் செட்டிலான லைஃப் ஸ்டைல் அப்படின்றது இருந்தும் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர் அப்படின்றதுக்காக அவர் கொல்லப்பட்டிருந்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்படி வந்துட்டு கொல்லப்பட்ட சுஜித் இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு எப்படிலாம் மோல்ட் பண்ணப்பட்டிருப்பாரு, அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு நல்ல பையனா இருக்கக்கூடிய ஒவ்வொரு பையனுமே வந்துட்டு எப்படி இந்த கம்யூனிசம் இருக்காங்க இல்லையா, சாரி கம்யூனிசம் கிடையாது, கம்யூனிட்டி பீப்புள்ஸ் இருக்காங்க இல்லையா, நம்ம சமுதாயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய பரம்பரை வரலாறு சொல்றேன் அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமான இளைய தலைமுறையினுடைய வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது எப்படி ஒர்க் அவுட் ஆகுது இந்த சொசைட்டிக்குள்ள அப்படின்றதான் parithabangal டீம் இந்த டைம் கையில எடுத்திருந்தாங்க. ஸோ களம் 8ல பார்த்தோம் அப்படின்னா இளம் தற்குறிகளை போட்டு கோபியும் சுதாகரும் பொழந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசக்கூடிய அளவுக்கு நேத்துல இருந்து எல்லா மீம்ஸ் பேஜ்லயுமே பார்த்தோம் அப்படின்னா society parithabangal தான் trending கா பேசப்பட்டுச்சு அப்படின்னே சொல்லலாம். பலருமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா திருப்பதி லட்டு மாதிரியான கான்செப்ட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எடுத்தப்ப விமர்சனங்கள் அப்படின்றது gopi sudhakar டீமுக்கு வந்திருந்தாலும் கூட இந்த டைம் society பரிதாபங்களை ரொம்பவே போல்டா ரொம்பவே தைரியமா எடுத்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ என்னென்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்றது இந்த வீடியோக்குள்ள சொல்லப்பட்டிருக்கு. அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த வீடியோவை பார்த்து வருங்கால தலைமுறை இருக்காங்க இல்லையா, அவங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோல பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸா இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸா இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸா இருந்தாலும் சரி, அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இதுல எனக்கு gopi sudhakar இருக்காங்க இல்லையா, அவங்கள தாண்டி டிராவிடுடைய அந்த கேரக்டர் ஆர்க் அப்படின்றது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கேற்ற அளவுக்கு டிராவிடும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வீடியோஸ்லாம் வந்துட்டு gopi sudhakar தான் வந்துட்டு மேஜரான ரோல் அப்படின்றது பண்ணுவாங்க. டிராவிட் வந்துட்டு நடுவில் நடுவில் வந்துட்டு போவார். இப்பயும் டிராவிடுக்கு அதே மாதிரியான ரோல் தான் அப்படின்னு இருந்தாலும் கூட வந்துட்டு பார்த்தோம்னா அந்த சுர்ஜித் இருக்கார் இல்லையா, அவருடைய கேரக்டர் மாதிரி தான் அவர் டிசைன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லணும். எக்ஸாக்டா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தான் யாரு அப்படின்னு சொல்லியே தெரியாம இருக்கக்கூடிய கோபி கிட்ட இருக்க வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா, சாரி சுதாகர் இருக்காங்க இல்லையா, சுதாகர் கிட்ட ஒருத்தர் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இதுதான்ப்பா நீ, இதுதான் உன்னுடைய பரம்பரை, உங்க தாத்தா யார் தெரியுமா, அப்பா யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி ஏத்து விட நான் வந்துட்டு ஒரு ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்லிட்டு அவரே அவர் மனசுக்குள்ள கட்டமைச்சுக்கிறதோட மட்டும் இல்லாம தான் கெட்டதோட மட்டும் இல்லாம தனக்கு அடுத்த தலைமுறை இருக்காங்க இல்லையா, யங்ஸ்டர்ஸ் எல்லாத்தையுமே ஒரு கூட்டு சேர்க்கிறாப்ல அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த கூட்டு சேர்க்கிறது அப்படின்றது இருக்கு இல்லையா, அவர் வந்துட்டு ஒரு பெரும் புள்ளி மாதிரியும் அவருக்கு கீழே வந்துட்டு ஒரு கேங்கை கிரியேட் பண்றாப்ல, அவர் என்ன சொன்னாலும் இந்த கேங் செய்யும் அப்படின்றதுதான் அந்த கேங்குக்கான வேலையாவே இருக்கு. ஸோ நம்ம வந்துட்டு ஆண்ட பரம்பரைடா, நம்ம ஆளுகளை ஒருத்தன் வந்துட்டு அடிச்சுட்டா, நம்ம கையில கொடி கட்டி இருக்கக்கூடிய ஒருத்தனை வந்துட்டு அடிச்சுட்டான் அப்படின்னா போய் அவனை போட்டு தள்ளிடுவோமா அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய அளவுக்கு இந்த சமுதாயத்துல ஜாதி அப்படின்றது எந்த அளவுக்கு கட்டமைக்கப்பட்டிருக்கு அப்படின்றத வெளியில காட்டியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சுப்பிரமணியபுரத்துல அழகா ஒரு டயலாக் வரும், நம்ம பாட்டுக்கு ஜாலியா தானடா காசு பணம் இல்லாம சுத்திக்கிட்டு இருந்தோம், பழக்கம் பழக்கம்னு சொல்லி எல்லாத்தையுமே செஞ்சு வாழ்க்கையை தொலைச்சிட்டோமேடா அப்படின்னு சொல்லிட்டு சசிகுமார் இருக்கார் இல்லையா, சசிகுமார் ஒரு இடத்துல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா உட்காந்து ஃபீல் பண்ணுவாப்ல அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த மாதிரியே இந்த இடத்துலயும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எதுக்காக கொலை பண்றோம், எதுக்காக அடிதடிக்கு போறோம், எதுக்காக ஒரு பிரச்சனையில போய் நிக்கிறோம் அப்படின்ற மாதிரி எதுவுமே தெரியாம பழக்கங்க. சரி உங்களுக்கு அந்த பையனோட டைரக்டா பழக்கமா? இல்ல இல்ல எனக்கு வந்து இவரை தெரியும், இவர் இந்த பிரச்சனைக்கு வந்ததுனால நான் இவரோட வந்தேன், எனக்கு அவனை தெரியும், அவன் என்னோட வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை நடக்கிற இடத்துல என்ன மேஜர் பாயிண்ட் அப்படின்னே தெரியாம பழக்க வழக்கத்துக்காக ஒரு போன் அடிச்சு நம்ம பையில ஒருத்தன் அடிச்சிட்டான் அப்படின்னா அங்க அவன் மேல தப்பா இவன் மேல தப்பா, அங்க என்ன நடந்துச்சு, இவன் என்ன தப்பு பண்ணா அப்படின்னு எதையுமே விசாரிக்காம நம்ம ஆளுகளை அடிச்சிட்டானுங்களா கை வச்சுட்டானுங்களா அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய விஷயம் இருக்கு இல்லையா, அதையுமே ரொம்ப தத்ரூபமா பண்ணியிருந்தாங்க. ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அங்க யார் மேல தப்பு அப்படின்றதான் ஃபர்ஸ்ட் விசாரிக்கணுமே தவிர அதை தாண்டி நம்ம ஆளுக மேல கை வச்சுட்டாங்கன்னா அது என்ன பிரச்சனைன்னு கூட விசாரிக்காம அங்க போய் அடிதடியை பண்ணிடணும் அப்படின்றது ஒரு சீப்பான மைண்ட் செட் அப்படின்னு தான் சொல்லணும். அதை தாண்டி கார் அபியூஸ் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த பண்ணியிருந்தாங்க. இதை வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம பெரிய பெரிய தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்கெல்லாம் இன்னைக்கு வந்துட்டு சாதி தலைவர்களா மாறிட்டாங்க. அவங்கெல்லாம் தேசிய தலைவர்களா இருந்தாங்க அவங்க காலகட்டத்துல, இன்னைக்கு சாதிய தலைவர்களா மாறிட்டாங்க. ஒவ்வொருத்தருக்கும் குரு பூஜை அப்படின்னு சொல்லி வரும்போது பார்த்தோம்னா ஒரு 100-150 கார்ல அல்லாடி அல்லாடி போறது, இந்த பக்கம் 2 பேர் சாக்க, அந்த பக்கம் 2 பேர் சாக்க, நடுவுல ரொம்பவே டீடைலிங்கா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த ஸ்டிக்கர் ஒட்டுறது இருக்கு இல்லையா, கார் ஃபுல்லா ஸ்டிக்கரை ஒட்டி ஓட்டிட்டு போக அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு நாள் எல்லா போலீஸுக்கும் லீவு, எங்களை எதுவுமே பண்ணிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொசைட்டினுடைய பவர் இருக்கு இல்லையா, சமுதாயத்துல தப்பு நடக்கக்கூடாது அப்படின்னு தான் காவல்துறைன்னு சொல்லி ஒருத்தங்க இருக்காங்க. பட் அந்த காவல்துறையவே வந்துட்டு எங்க சமுதாயம் எவ்வளவு பெருசு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு நாள்ல எல்லாரும் ஆட்டி பார்ப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்பவே டீட்டெயிலிங்காக ஒரு சினிமாவில் கூட வந்துட்டு அவ்வளோ டீட்டெயிலிங்ஸ் இருக்குமா என்ன அப்படின்னு தெரியல. பட் இந்த ஒரு 13-14 நிமிஷம் வீடியோவில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சமுதாயத்தில் நடக்கக்கூடிய ரொம்ப எல்லா பிரச்சனைகளையும் டீட்டெயில் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். கடைசியில வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எங்க அவர் உயிர் மட்டுமா போச்சு, இந்த பையனோட வாழ்க்கையும் போச்சுல, ஒரு நேஷனல் அத்லெட்டுங்க விளையாடி இருக்கலாங்க, அவன் பக்கமும் ஒரு நியாயம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சுர்ஜித்துக்கு சொம்பு தூக்கக்கூடிய எல்லாத்துக்கும் ஒரு வெளு வெளுத்திருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். என்னடா பெரிய வீரம், மிளகா பொடிய மூஞ்சில தூக்கி தூக்கி வீசிட்டு முதுகுல குத்துறதெல்லாம் வீரமா, அப்படி உங்களுக்கு வீரம் இருக்குன்னா நேருக்கு நேராக கத்தியை கொடுத்துல நீங்க சண்டை போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லி கோபி கேட்கக்கூடிய விஷயங்களா இருந்தாலும் சரி, இந்த சமுதாயத்துக்கான சரியான சாட்டை அடிகள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சிலர் வீடியோஸ் கிரியேட் பண்ணும்போது நம்ம கண்டிப்பாக அவங்க பக்கம் நின்று அவங்கள அப்ரிஷியேட் பண்ணணும். ஏன்னா வரக்கூடிய விமர்சனங்களை எதிர்க்கிறதுக்கு அவங்களுக்கு நம்மள மாதிரியான ஆட்களுடைய அப்ரிஷியேஷன் அப்படின்றது ரொம்பவே தேவைப்படும். ஸோ parithabangal டீமுக்கு என்னுடைய ரொம்ப பெரிய appreciation plus all the best அப்படின்றத சொல்லிக்கிறேன். நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்ல போட்டு, இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். தட, பை பை.